கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய நாளை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பார். இன்றைய தேற்றிடும் ஔஷதத்தின் மூலமாய் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை பிரசங்கி பதினொன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். நீ உன் இருதயத்திலிருந்து சஞ்சலத்தையும் உன் மாம்சத்திலிருந்து தீங்கையும் நீக்கி போடு. இள வயதும் வாலிபமும் மாயையே. தேவையில்லாத வேண்டாத கவலைகளினால் உங்கள் இருதயம் நிரப்பப்பட்டிருக்கிறதா? இப்பொழுதே அந்த கவலையை உங்கள் இருதயத்திலிருந்து நீங்கள் எடுத்து போடுங்க. பாவத்திற்கு அடிமையாக்கும்படி உங்கள் சரீரத்திற்கு நீங்கள் இடம் கொடுக்காதபடி தீங்கை நீங்கள் நீக்கி போடுங்கள். சிறிய வயதும் வாலிபமும் மறைந்துவிடும். கொடுக்கப்பட்ட இந்த நாட்களிலே கர்த்தருக்காக நாம் வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம் இருதயத்தை சமாதானத்தினால் நிரப்பி ஆசீர்வதிப்பார். God bless you all.